நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. இன்று மூல நட்சத்திரத்தை பற்றி குணம், பொருந்தும் நட்சத்திரம், பொருந்தாத நட்சத்திரம், வதை, அதிமைத்திரம், தலவிருட்சம், வணங்கும் கோயில்கள் அனைத்தும் நாம் பார்க்கலாம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்கஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரசோதயாத். மூல நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களிலே பத்தொன்பதாவது நட்சத்திரம் மூலம். இது வந்து ராசியிலே ஒன்பதாவது ராசியில் வருது. காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தானம். கேது பகவானை அதிபதியாக கொண்டது. இது பெண் நட்சத்திரமாக கருதப்படுகிறது. முதல் எழுத்து இப்போ நட்சத்திரம் தெரியல அப்படின்னா ஏ, யோ, பா, பி, பூ, யு, ஏ, யோகேஷ் அப்படிங்கிற பேர் இருக்கும். பாரத்து, பாக்கியா, பீதாம்பரம், புவின், இந்த மாதிரி பேர்கள். யூ அப்படிங்கிற பேர் கொஞ்சம் கம்மி தான். ஏ இது வந்து வேறு மதத்துக்காரங்க வைப்பாங்க. மூல நட்சத்திர அதிபதி கேது. இது வாயுபுத்திரனின் ஆஞ்சநேயரின் அவதார நட்சத்திரம். இல்லறம் மற்றும் ஆன்மீகத்துக்குரிய காரியங்களில் தவறாமல் ஒழுங்காக செய்வார்கள். அதாவது இல்லறத்தில் துறவரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இல்லறத்திலே இருப்பாங்க, துறவரமாகவும் இருப்பாங்க. ஒழுக்க சீலர், கம்பீரமான தோற்றம், தெய்வ பக்தியும், எந்த பிரச்சனையும் தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய நெஞ்சுரதி உண்டு. கேது சாரம் குரு பகவான் ராசி. மத சம்பிரதாயம், ஆன்மீக தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு உண்டு. ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. ஆனி மூலம் அரசாலும், ஆனி மாதத்தில் மூல நட்சத்திரத்திலே பிறந்து சந்திரனை குரு பார்வை செய்தால் நற்பலன்கள் தேடி வரும். இப்போ ஆனி மா மாதம் மூல நட்சத்திரத்தில் இந்த பேச்சாளர் ஒருத்தங்க பாரதின்னு சொல்லி பட்டிமன்ற பேச்சாளர்கள் இருப்பாங்க. அவங்க வந்து எவ்வளோ ஃபேமஸாக இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். பின் மூலம் நிர்மூலமாகும். சந்திரனை பாவகிரகங்கள் பார்வை செய்வதால் உண்டாவது. எனவே மாமனாருக்கு ஆகாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதையும் பார்த்து திருமணம் பண்ணலாம். மாமனாருக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. சிறு வயதிலேயே நல்ல உடல்வாகம், பேச்சு திறமையும் உண்டு. பேச்சு போட்டி, பாட்டு போட்டி இதில் நடத்தி அனுப்பி விடலாம். பிறந்த உடனே கேது திசையில் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, குழந்தையை காப்பாற்றுறதே கஷ்டம் அப்படின்னு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி அலைய வேண்டியிருக்கும். குடும்பத்திலும் பிரச்சனை இருக்கும். மூணு லட்சத்துக்கார வளர வளர குடும்பம் வளரும், குடும்பம் செழிக்கும். பெரியோர், தாய் தந்தை போன்றவங்கள்ட்ட மரியாதை, பாசம், அன்போடு இருப்பாங்க. இவங்க வந்து வில்லோனை சொல்லால் வலை, எதிர்கேள்வி கேட்கறதுல கில்லாடி. எது கேட்டாலும் அதில் ஒரு எதிர்கேள்வி உண்டு. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும்.
கல்லூரி பருவத்திலே நிகழ்ந்த காதல் சம்பவங்கள் அடிக்கடி நினைப்பார்கள். பிள்ளைகளை திட்டமிட்டு வளர்த்து படிக்க வைப்பார். இவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் மிருகத்தை எழுப்பாமல் இருப்பது அனைவருக்கும் நல்லது. வயதான காலத்திலே துறவரத்தில் நாட்டம் கொள்வார்கள். கோயில் கட்டுறது, சித்த பீடங்கள், தியான மண்டபங்களை தேடி போய் சரணடையக்கூடிய அமைப்பு. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சட்டம், மருத்துவம், ஆசிரியர், ஆர்கிடெக்சர், கட்டடம் கட்டுறது, ஏரோநாட்டிக் ஆகிய துறைகளில் சிறந்து விளங்குவார். பலர் இராணுவம், காவல்துறை போன்றவற்றிலே உயர் பதவி வகிப்பார். பீரங்கி, ஏவுகணை, போர் தளவாடங்களை கையாள்வதில் கைதேர்ந்தவர். நாட்டை பாதுகாக்கும் கா பாதுகாவலர்னு சொல்லலாம். கொடி நாள், குடியரசு நாள், சுதந்திர தினம் ரொம்ப உற்சாகமாகி கொடியெல்லாம் வந்து வண்டியில் வச்சு ஸ்கூலுக்கு போய் சாக்லேட் கொடுக்குற வேலையெல்லாம் செய்வாங்க. பணிபுரியும் நிறுவனங்களுக்கு செய்யும் தொழிலே தெய்வம்னு மிகுந்த விசுவாசத்துடன் சுறுசுறுப்புடன் பணிவாழ்த்துவார். மூத்த அதிகாரிகளுக்கும் கடைநிலை ஊழியர்களுக்கும் இடையே பாலமாக விளங்குவார். சொல்லின் செல்வன் அனுமன் வந்து மூல நட்சத்திரம். அதனால் அந்த பேச்சு திறமை உண்டு. தனது பதவிகளுக்கு ஏதாவது பங்கம் ஏற்பட்டால் அந்த பதவியை தூக்கி எறிஞ்சிருவார். அதிகாரமிக்க பதவி, ஓய்வே கிடையாது. அவங்க வந்து no rest, work is best அப்படிங்கிற மாதிரி சுய தொழில் பண்ணுவாங்க. ஏற்றுமதி, இறக்குமதி, கெமிக்கல், ஷிப்பிங் கிளியரன்ஸ், கெமிக்கல் வேறு, ஷிப்பிங் கிளியரன்ஸ் வேறு, ரியல் எஸ்டேட்டு, கல்குவாரி, மருந்து கம்பெனி, இது லாபம் கிடைக்கும். மூல நட்சத்திரத்திலே ஜென்ம தாரை அப்படின்னு சொல்லக்கூடியது மூலம், அஸ்வினி, மகம். சம்பத்து தாரை, இது வந்து நன்மை யோகம் செய்யக்கூடியது. சேமதாரை திருவோண, ரோகிணி, அஸ்தம். சம்பத்து தாரை நட்சத்திரம் பூராடம், பரணி, பூரம். இந்த ரெண்டாம் மூலத்துக்கு அடுத்தது பூராடம், அஸ்வினிக்கு அடுத்தது பரணி. திருவோண, ரோகிணி, அஸ்தம் வந்து சேமத்தாரை, சொத்து வாங்குறது, ஆடை ஆபரணம் வாங்குறது, புதுமனை புகுவிழா இதெல்லாம் பண்ணலாம். சாதகத்தாரை சதயம், திருவாதிரை, சுவாதி, இது சாதகம் அப்படின்னு சொல்கிறது. ஆதரவும் நன்மையும் லாபத்தையும் பெற்றுத்தரும். மைத்திரதாரை உத்திரட்டாதி, பூசம், அனுசம், மரங்களும் நன்மைகளை தரக்கூடிய நட்சத்திரம். எந்த ஒரு காரியமும் நன்மை மட்டுமே செய்யும். அதிமைத்திரம் ரேவதி, ஆயில்யம், கேட்டை, அதிகப்படியான நன்மை, லாபம், மன நிறைவு கொடுக்கும். விபத்து தாரை உத்திராடம், கார்த்திகை, உத்திரம், இந்த மூணு நட்சத்திரமும் தேராது, பிரச்சனையை உண்டாக்கக்கூடியது. பிரத்யேக தாரை அவிட்டம், மிருகசிரச, சித்திரை, கண்டிப்பாக அது நன்மைகளை தராது. பிறருக்கு மட்டுமே நன்மை செய்யும். அவங்களுக்கு வேலை செஞ்சால் நமக்கு சந்தோஷம் மட்டும் கிடைக்கும், சம்பளம் கிடைக்காது. பூரட்டாதி, புனர்பூசம், விசாகம், இது வந்து கடுமையான பாதிப்பு, மன உளைச்சல், மன நிம்மதியை குலைத்து தீராத துயரத்தை தரும். மூலத்துக்கு சிலருக்கு மனைவியே புனர்பூசம், பூரட்டாதி, விசாகம் இப்படி அமையிறதும் உண்டு. மூலம் ஒன்றாம் பாதம் நட்சத்திர அதிபதி கேது, ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி செவ்வாய்.
என்ன பிரச்சனைனாலும் துணிஞ்சு சமாளிப்பார். இவங்க தான் மிலிட்ரி போலீஸுக்கெல்லாம் போகிறது. துன்பம் சோதனை ஏற்பட்டாலும் கலங்காமல் சமாளித்து மீண்டு வருவார். மிகுந்த தன்னம்பிக்கை தைரியம் உண்டு. நம்பிக்கை துரோகிகளை மன்னிக்க மாட்டார். தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்துக்கு தலையிட மாட்டாங்க. அதாவது வம்பு சண்டைக்கு போகாதவர், வந்த சண்டையை விடாதவர். தாய் தந்தைக்கு தாய் தந்தைக்கு கடைசி வரைக்கும் சாப்பாடு போட்டுவார். டென்ஷன் ஆக மாட்டாங்க. அப்படி டென்ஷன் ஆனாலும் உடனே டென்ஷன் ஆகி இம்மிடியட்டாக சாதாரண இதுக்கு வந்துடுவாங்க. பிள்ளைகள் தவறு செஞ்சால் கண்டிக்க தயங்க மாட்டாங்க. காரியம் எந்த காரியம்னாலும் அதை எப்படியாவது நிறைவேற்றிட்டு தான் சோறே சாப்பிடுவாங்க. கணக்கு பார்த்து செலவு செய்வார்கள். இவங்களுக்கு வந்து பூர்வீக சொத்துக்கள் இருக்கும். அடிக்கடி விபத்துக்கள் வரும். எலும்பு முறிவு, பல் நோய், குழந்தைகளுக்கு ஹார்ட் பிரச்சனைகள் இப்படிலாம் இருக்கும். நெருப்பு மற்றும் ரசாயனத்திலேருந்து விலகி இருக்கணும். இவங்களுக்கு நெருப்பால் ஏற்பட்ட தழும்பு இருக்கும் உடம்புல. மூணு லட்சத்தில் பிறந்தவங்களுக்கு பைல்ஸு, கல்லீரல் பாதிப்பு, நுரையீரல் பாதிப்பு, இடுப்பு வலி, அஜீரண கோளாறு இதெல்லாம் கூட வரும். இந்த ஒன்றாம் பாதத்துடைய இறைவன் வந்து மயிலாடுதுறை மயூர மயூரநாதர். மாமரம் தலைவிருட்சம். கடற்கரை பகுதியிலே இந்த மரம் இருக்கும். மராமரம்னு ஒரு மரம். இப்போ நம்ம மாமரத்தையும் கும்பிடுவோம். வண்ணம் வந்து மஞ்சள் மற்றும் அடர் சிவப்பு. மூலம் ஒன்றாம் பாதத்துக்கு திசை கிழக்கு. மூலம் ரெண்டாம் பாதத்துக்கு நட்சத்திர அதிபதி கேது, குரு, சுக்கிரன். நவாம்ச அதிபதி ரிஷப சுக்கிரன். சமயோகிதமாக நடந்துக்குவார். எப்பவுமே புன்னகையோடு இருப்பார். உண்மை நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். புது புது டிசைனில் ஆடை ஆபரணம் வாங்கி போடக்கூடியதில் ஆர்வம் உண்டு. எதிரியை மன்னிச்சிருவார். உறவினர் கொடுக்கும் அதே முக்கியத்துவம் நண்பருக்கும் கொடுப்பார். நிறைய மொழிகள் தெரியும். படிப்பில் ஃபஸ்ட்டு. அளவுக்கு அதிகமான இரக்கம் காட்டுவார். தந்தை வழியில் சொத்துக்கள் இருந்தாலும் அதை வாங்க மாட்டார். சுயமாக உழைச்சி சொத்து சேர்ப்பார். மனைவி பிள்ளைகளுக்கு மேலே அன்பாக இருப்பார். இனிப்பு உணவுல ஆர்வம் காட்டுவார். டேஸ்ட்டாக இருந்தால் சாப்பிடுவார், இல்லைன்னா பட்னி தான். வயிற்று கோளாறு, செரிமான பிரச்சனை, பல்லீறு பிரச்சனை, வயிற்று புண்ணு, வாய்ப்புண், கண் கோளாறு. இவருக்கு தலைவிருட்சம் பாலுள்ள மாமரம். ஜூலை மாதத்திலே கும்பலக்கணம் உதயமாகி நாலு மணி நேரம் கழித்து நன்னிலவிலே நள்ளிரவிலே விண்ணிலே சுடர் விடுவதை காணலாம். வழிபாட்டு தலங்கள் ரெண்டாம் பாதத்துக்கு பொழிச்சலூர், சென்னைக்கு தெற்குல பல்லாவரத்துக்கு மேற்கே அகஸ்தீஸ்வரர் ஆனந்தவல்லி அருள்பாலிக்கும் தலம். திருமாந்துறை, திருச்சி மாவட்டம் லால்குடிக்கு மேற்கே ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் வடக்கரை மாந்துறை. மாமரம் தலைவிருச்சனால திருமாந்துறை மாமரம் தலைவிருச்சம். ஆம்ரவன ஈஸ்வரர் அன்னை அழகம்மன் ஆலயம். ஆம்ரவணன் வருதுன்னா ஆம் அப்படின்னா ஹிந்தியில் வந்து மாம் மாம்பழம்னு அர்த்தம். அதை வந்து வடமொழியில் ஆம்ரவனம். மயிலாடுதுறை மயூரநாதர் அபயாம்பிடன். குலசேகரப்பட்டினத்தில் உள்ள பாண்டீஸ்வரர் அலம் அறம் வளர்த்த நாயகி, அதான் குலசை முத்தாரம்மன் சொல்கிறது. ஆச்சாள்புரம் சீர்காழிக்கு அருகில் உள்ள சிவலோகத்திய கேசர் அருள் புரியும் தலம். பாமணி பாதாளேஸ்வரம் எனப்படும் இத்தலம் மன்னார்குடியிலிருந்து ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குது. சர்ப்பதோஷம் நீங்கும் ஆலயம்.
மூல நட்சத்திரத்தில் திருமணம் பண்ணலாம், கிரக பிரவேசம் பண்ணலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், பயணம் மேற்கொள்ளலாம், விதை விதைக்கலாம், குழந்தைக்கு பேர் வைப்பது, பரிகார பூஜை பண்ணுவது, மருந்து உண்பது, தானியம் வாங்குவது நல்லது இவங்களுக்கு. ஏன்னா மூல நட்சத்திரத்துக்கு வந்து முழு நட்சத்திரம் ஒரே ராசியில் நாலு காலம் இருக்குது. மந்திரம் வந்து ஓம் தத்புருஷாய வித்மகே வாயு புத்ராய தீமகி தன்னோ மாருதி பிரசோதயாத். இல்லை நீங்கள் வந்து மார்க்கட மர்க்கடாய அனுமந்தாய ஸ்ரீ ராமதூதா வாயு குமாரா தன்னோ அனும பிரசோதயாத் அந்த மந்திரமும் சொல்லலாம். பொருந்தாத நட்சத்திரம் அஸ்வினி, ஆயில்யம், மகம், கேட்டை, ரேவதி. அது கழுத்து இருக்கிறதுனால வராது. இறைவன் சிங்கீஸ்வரர். திருவள்ளூர் மாவட்டம் மப்பேடு. தீக்குச்சிகள் இந்த மரத்தில் தான் செய்யப்படும். பெருமரம், அந்த மரத்தில் தலைவிரிச்ச பெருமரம். இளம் மஞ்சள் நீலம், திசை தென்கிழக்கு. மூணாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் கேது, குரு, புதன். கல்வியறிவு, பலதுறை பரந்த ஞானம். யாரையும் நம்ப மாட்டான், யார் சொல்றதையும் கேட்க மாட்டார். அவருக்கு என்ன தோணுதோ அதை செய்வார். வாதம் செய்வதில் வல்லவர், படித்து கொண்டே இருப்பார். மனோதத்துவத்தில் நிபுணர், மற்றவர்களின் மனசை புரிந்து கொண்டு நடந்து கொள்வதில் சமர்த்தர். சின்ன வயதில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார். நண்ப அண்ணன் தம்பி கூட ஒரு எல்லையோடு தான் இருப்பார். ஆன்மீகத்தில் ஈடுபாடு உண்டு. மற்றவங்களுக்கு உதவி பண்ணுவார். அதை திருப்பி அவங்க தரன்னு எதிர்பார்க்க மாட்டார். வாழ்க்கை துணைக்கும் பிள்ளைகளுக்கும் தைரியம் தன்னம்பிக்கையும் ஏற்பட செய்வார். அளவான உணவை விரும்புவார். சத்தான உணவு மீது விருப்பம் அதிகம். நரம்பு பிரச்சனை, வெரிகோஸ் பிரச்சனை, தொண்டையில் சத வளர்ச்சி, தோல் நோய் இதுதான் அவருக்கு வரும். இவங்களுக்கு வந்து சூரியநாராயணர். விருட்சம் செண்பக மரம், வண்ணம் ஊதா, திசை வடமேற்கு. நாலாம் பாதத்துக்கு கேது, குரு, சந்திரன். எப்பவுமே புளிச்ச சிரிப்பு புன்னகையாக இருப்பார். தா அம்மாவுடைய செல்ல பிள்ளையாக இருப்பார். அப்புறம் பிடிவாதக்காரனாக மாறுவார். எதையும் திட்டம் போட்டு செயல்படுவார். தோல்வி வந்து அவரால் தாங்க முடியாது, அழுதுருவார். நிறைய லாங்குவேஜ் தெரியும். யாரையும் நம்ப மாட்டார். அதிகார பதவியில் அமர்வார். எப்போதுமே சண்டைன்னு வந்துட்டால் ஓடி ஒளிஞ்சிருவார். இல்லைன்னா ரெண்டில் ஒரு கை பார்த்துருவார். ரெண்டில் அதாவது நல்லவனா கெட்டவனான்னு தெரியாத ரேஞ்சுக்கு இருப்பார். செல்வம் சேர்ப்பதிலும் செல்வாக்குடன் இருக்க வேண்டும் என்பதிலும் துடிப்பாக இருப்பார். இயக்கங்கள் அதாவது கட்சிகளில் தலைமை பொறுப்பு வகிக்கும் யோகம். தாயிடம் அன்பு மரியாதையும் உண்டு. இவருக்கு வந்து பகிர்ந்துண்ணும் பழக்கம் உண்டு. ஒரு குரூப்போட தான் உட்காந்து சாப்பிடுவார். உணவுல ஒன்றும் பெரிய இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இது உடல் நலத்தில் சளி, காய்ச்சல், நெஞ்சக நோய், தொடர் இருமல், தொண்டை புண் இதுதான் வரும். இவருக்கு மன்னார்குடி அருகே பாமணி ஊரில் இருக்கும் ஆதிசேஷனை கும்பிடணும். திசை வடகிழக்கு. அணிய வேண்டிய நவரத்னம் வைடூரியம். மூணு நட்சத்திரத்தில் கேது திசை முதல் திசை. இது ஒவ்வொரு திசா புத்திக்கு தகுந்த மாதிரி ஒருத்தருக்கு ஆறு வருஷம், அஞ்சு வருஷம், நாலு வருஷம், ரெண்டு வருஷம் இப்படி வரும். சின்ன சின்ன பாதிப்பு இதெல்லாம் வரும். தாய்க்கு பிரச்சனை உண்டாகும். ரெண்டாவது திசை சுக்கிர திசை இருபது வருஷம். குட்டி சுக்கிரன் கொட்டி கொடுக்குமா கொட்டி கொடுக்குமா கெட்டு குட்டிச்சோறாக்குமா அப்படின்னு ஒரு பழமொழியெல்லாம் இருக்குது. சுக்கிரன் பலம் குடும்பத்தில் சுபிச்சம் சுகவாழ்வு சொகுசு உண்டு. சின்ன வயசுலேயே திருமணம் நடக்க வாய்ப்புண்டு. சூரிய தசை ஆறு வருஷம் கஷ்டம். சந்திர தசை சூப்பராக இருக்கும். செவ்வாய் தசை மாரக தசை, உயிருக்கு கண்டம். இதில் வந்து ரெண்டாவது மேரேஜ் வர்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள்லாம் உண்டு. வசிய நட்சத்திரமாக திருவாதிரை உண்டு. அனுகூல நட்சத்திரம் மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பூரம், பூராடம், பரணி, ரோஹிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி, ஆயில்யம், கேட்ட ரேவதி இது வந்து சூப்பராக இருக்கும். அந்த நட்சத்திரங்களை உங்களுக்கு பக்காவாக பொருந்தும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரை கும்பிடுவது யோகத்தை தரும். ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம் வந்து மூலம் அப்படின்னு சொல்கிறது. ஆஞ்சநேயருடைய மந்திரங்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரலாம். மூணு நட்சத்திரக்காரங்களை வந்து நேய்ஸாக தான் பேசணும். அவங்கள அதிகாரம் பண்ணி நம்ம வேலை வாங்க முடியாது. அன்பாக பேசி பண்ணணும். அவங்க வாழ்விலே எல்லா நலமும் பெற்று நல்வாழ்வாழ வாழ்த்துகிறோம். அவங்களுக்கு வந்து மந்திரம் அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு வந்து அது தவிர கீழார் கோணம் திருநீர் மெய்பூசி உந்தன் தாளே வந்தடைந்தேன் தலைவா என ஏண்டுகொள் நீ வாளார் கண்ணி பங்கா மழபாடியாள் மாணிக்கமே ஆளாய் என்னை எல்லாமல் இனி யாரை நினைக்கேனோ அப்படிங்கிற சுந்தருடைய பதிகத்தை தினமும் சொல்லிகிட்டே வந்தாங்கன்னா அவங்களுக்கு அது யோகத்தை தரும். நன்றி, வணக்கம்.